சினிமா எடுக்கிறத விட ரிலீஸ் செய்யறது தான் கஷ்டம் அப்படின்றத சினிமா எடுக்கிறதையோ ரிலீஸ் செய்யறதையோ விட சரியான சென்சார் சர்டிபிகேட் வாங்குறது தான் ரொம்ப ரொம்ப சிரமம் அப்படின்ற லெவலுக்கு மாறிடுச்சு இப்போ censor board. அனுராக் காஷ்யப் முதல் நம்ம ஸ்ரீகாந்த் வரைக்கும் புலம்புற பிரச்சனைகளுக்கு இப்போ ஒரு தீர்வு வரப்போதாம். தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை தகவலின்படி cbfc அதாவது தணிக்கை குழு இனிமே படங்களுக்கு தணிக்கை குழு U A மற்றும் U A போன்ற சான்றிதழ்கள் மட்டும்தான் வழங்கணும் அப்படின்றது போல சட்டம் வரப்போதான். அது மட்டும் இல்லாம இதை பத்தி cbfc தலைவர் பஹ்லாஜ் நிஹலானி சொல்லியிருக்காரு. தணிக்கை குழுவுல ஏற்படுற சர்ச்சையால, அதாவது சினிமாட்டோகிராஃபி அப்படின்ற சட்டம் மூலமா இந்த திருத்தங்கள் நாடாளுமன்றத்துல நிறைவேறும் போது censor board முற்றிலுமா ஒரு சான்றிதழ் மட்டும் வழங்குற விதமா மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சட்டம் நிறைவேற்றப்பட்டுச்சுன்னா தணிக்கை குழுவுல இது போல மாற்றங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உளவியலாளர்கள் உட்பட குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு மற்றும் தேசிய பெண்கள் ஆணையம் நியமிக்கிற ரெண்டு உறுப்பினர்கள் தான் தணிக்கை குழுவுல இருக்க முடியும் அப்படின்னும், படங்களுக்கு U A U A என கொடுக்கப்பட்டு வர சான்றிதழ்கள் U twelve plus, U fifteen plus, A plus போன்ற அதாவது தீவிர வன்முறை மற்றும் பாலியல் காட்சிகளா மாற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தணிக்கை குழு ஒரு நாள்ல ரெண்டுக்கும் மேற்பட்ட படங்களுக்கு சான்றிதழ் வழங்க மாட்டாங்களாம், வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவசரமா அனுமதி பெற விரும்பும் திரைப்படம் கூடுதல் கட்டணம் செலுத்தி தட்கல் பிரிவின் முறையில தான் பார்க்கப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படும் அப்படின்னும், சான்றிதழ் கொடுப்பதற்கு வாங்கப்படுற பணம் தொழிலாளர்களோட அமைச்சகத்துக்கு போயிடும் அப்படின்னும், அங்கிருந்து திரைப்படத்துறையில இருக்கும் தொழிலாளர்களோட நலனுக்கு அந்த பணம் திருப்பி அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாவ், சூப்பரான சட்டம் இல்ல? சீக்கிரமா இது கொண்டு வாங்க சார்.